எனக்கு வாழ்க்கையிலேயே பிடிச்சது ரெண்டு சேனல் தான். ஒன்று டிஸ்கவரி, இல்லாட்டி ஸ்போர்ட்ஸ் சேனல். ஏன்னா ரெண்டுலேயும் மேக்கப்பே கிடையாது. எங்கள் வீட்டிலலாம் டிவியே கிடையாது. இப்போ நாற்பத்தி ரெண்டு இன்ச்சில் டிவி இருக்குது, fridge, washing machine, iPad, Apple phone எல்லாம் இருக்குது. ஆனால் வீட்டுக்கு யாராவது வந்தால் வாங்கன்னு கூப்பிட தெரியல. நான்லாம் ஆறாம் கிளாஸ் படிக்கும்போது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் பை மாதிரி வச்சுருந்தேன். பீஸா போன பால் தார உருண்டை, அந்துருண்டை, பம்பரம். நான் ஆறாவது படிக்கும்போது பம்பரத்துக்கு ஆங்கு வச்சுருவாங்க. ஒரு பம்பரத்தை தொலைச்சிட்டு எங்கள் அம்மாட்ட அழுகிறேன், அம்மா பம்பரம் இல்லாமல் எப்படி வாழ போறேன்னு. வைகோ கூட கவலைப்படல, நான் அப்படி கவலைப்பட்டேன். அது புரிஞ்சாதான் சிரிக்க முடியும். சாய்ஸில் விட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. மயில் வச்சு புஸ்தகத்தில் அரிசி போட்டேன், குட்டி போடும் சென்னையாக இருக்கும்பாங்க. ஒரு நாளும் மயில் குட்டி போட்டதில்லை. இந்த தீப்பெட்டி எடுத்து பொன் வண்டு மாதிரி உள்ளே வச்சு விளையாடுவோம். இன்னொன்று சொல்லட்டுமா, அப்போ ஃபோன் கிடையாது, ஃபோன் மாதிரி தீப்பெட்டியில் விளையாடுவோம். இப்போ ரெண்டு ஃபோன் வச்சுருக்காங்க என் ஒய்ஃபு, ஹஸ்பண்ட் ஒன் ஹஸ்பண்ட் டூன்னு. இல்லை நான் வச்சிருக்க ஃபோனுக்கு.